வசந்த பஞ்சமி என்பது சரஸ்வதி வழிபாட்டிற்குரிய மிக சிறப்பான நாளாகும். வசந்த பஞ்சமி அன்று சரஸ்வதி தேவியை வழிபடுவதால் கல்வி, கலைகள் ஆகியவற்றில் சிறக்க முடியும். வாழ்க்கையில் மகிழ்ச்சி, செல்வ வளம் அதிகரிக்கும். தை மாதம் வளர்பிறை பஞ்சமியில் கொண்டாடப்படும் வளர்பிறை பஞ்சமியில் சரஸ்வதி தேவிக்கு சிறப்பு பூஜைகள் நடத்தப்படும். கோவில்கள்ல கல்வி நிறுவனங்களில் சரஸ்வதியின் அருளை வேண்டி பல விதமான வழிபாடுகள் நடத்தப்படும். இந்த நாளில் மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துவது மிக முக்கியமானதாக கருதப்படுகிறது. வசந்த பஞ்சமியில் மஞ்சள் நிறம் ஏன் சிறப்புக்குரியதாக கருதப்படுகிறது என்பதை தெரிந்து கொள்ளலாம். மஞ்சள் நிறம் குரு பகவான் மற்றும் மகாவிஷ்ணுவிற்கு மட்டுமின்றி சரஸ்வதி தேவியுடன் தொடர்புடைய நிறமாக கருதப்படுகிறது. இந்த நாளில் மஞ்சள் நிற உடை அணிந்து கொள்வது, சரஸ்வதி தேவிக்கு மஞ்சள் நிற மலர்கள் சூட்டி மஞ்சள் நிற வஸ்திரங்கள் சாத்துவது, மஞ்சள் நிற இனிப்பு வகைகள் ஆகியவற்றை படைத்து வழிபடுவது பாரம்பரிய முறையாக பின்பற்றப்படுகிறது. மஞ்சள் நிறம் ஞானத்தை குறிப்பதாகும். அதனால் ஞானத்திற்குரிய தெய்வமான சரஸ்வதி தேவிக்கு மஞ்சள் நிற மலர்கள், இனிப்பு வகைகள் படைத்து பூஜைகள் செய்யப்படுவது மிகவும் மங்களகரமானதாக கருதப்படுகிறது. மஞ்சள் என்பது அமைதி மற்றும் செல்வ வளத்தை குறிப்பதாகவும் சொல்லப்படுகிறது. இது ஆரோக்கியம், சூரியனின் பிரகாசம் ஆகியவற்றை குறிப்பதால் ஒளிமயமான புதிய வாழ்க்கை, பிரகாசமான ஞானத்தை பெறுவதற்கு வழிபட வேண்டிய நாளாக வசந்த பஞ்சமி கருதப்படுகிறது. மஞ்சள் வசந்தத்தின் அடையாளமாகும். அதனால் தான் வசந்த காலத்தின் துவக்கமான வசந்த பஞ்சமியில் மஞ்சள் நிறம் மிக முக்கியமானதாக கருதப்படுகிறது. அதனால் தான் வசந்த காலத்தில் கொண்டாடப்படும் திருவிழாவான ஹோலி பண்டிகையிலும் மஞ்சள் பிரதான நிறமாக இடம்பெறுகிறது. சரஸ்வதி தேவியை போற்றி அவரை கொண்டாடும் நாளாக வசந்த பஞ்சமி கருதப்படுகிறது. சரஸ்வதி தேவி வெள்ளை நிற தாமரையில் வீற்றிருந்து அருள் செய்பவர் என்பதால் அவருக்கு வெள்ளை நிறம் ஏற்றதாகவும் சொல்லப்படுவது உண்டு. அதே சமயம் மங்களம், ஞானம், முன்னேற்றம், செழிப்பு ஆகியவற்றை பெறுவதற்கு ஏற்ற நிறமான மஞ்சள் ஒளிமயமான எதிர்காலத்தை பெறுவதற்கான ஞானம், அறிவாற்றல் ஆகியவற்றை அருளும் சரஸ்வதிக்கும் ஏற்ற நிறமாக குறிப்பிடப்படுகிறது. வசந்த பஞ்சமி அன்று சரஸ்வதி தேவிக்குரிய மந்திரங்களை கல்வி கற்கும் குழந்தைகளை, மாணவர்களை சொல்ல வைப்பது அவர்கள் கல்வியில் சிறக்க உதவி செய்யும். அவர்களின் புத்தகம், பேனா ஆகியவற்றை சரஸ்வதி தேவி முன் வைத்து ஆசி பெறுவது மிக முக்கியமானதாக ஒன்றாகும்.